வணக்கம் அன்பு உறவுகளே. அதர்மம் மனோஜ் என்ற அந்த அயோக்கியன் தமிழக பெண்களையும் நாம் தமிழர் கட்சி பெண்களையும் அண்ணன் சீமானுடைய மனைவியும் மரியாதை குறைவாக பேசியிருக்கான். இந்த நாய் அதர்ம ஜ மனோஜ் இவன் யாரு? திமுக போடுற எலும்பு துண்டுக்கு அண்ணா அறிவாலய வாசல்ல காவை காத்துக்கிட்டு இருக்கிற அந்த நாய் தமிழக மக்களை பேசுறதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? திராவிடம்னா ஏன் இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த திராவிட கழகத்தில் எவனாவது ஒருத்தன் இருக்கிறானா? இதுவரை இதுதான் திராவிடம் அப்படின்ட்டு எவனாவது சொல்லியிருக்கானா? அந்த திராவிட என்ற பேரில் இந்த நாய் அதர்ம மனோஜ் தமிழ்நாட்டு பெண்களையும் அண்ணன் சீமானுடைய மனைவியும் இப்படி கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறான். பெரியாரை பற்றி அண்ணன் சீமான் பேசிட்டார். தனக்கு எடுபடி வேலை செய்யறதுக்கு ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டு வந்து அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி அப்படி வாழ்ந்தவன் தாண்டா பெரியார். அந்த பெரியாரை பேசுறதுக்கு அந்த பெரியாரை பற்றி இல்லாத எதுவும் சீமான் பேசலை. அந்த பெரியாருடைய சுயசரிதையோ அந்த பெரியாரோடன் இருந்து பெரியாருடைய வாழ்க்கை வரலாறை எழுதினவங்கள அந்த பதிப்பில் இருந்து தான் அண்ணன் சீமான் பேசினார். அதுக்கு நீ அண்ணன் சீமான் மனைவியும் நாம் தமிழர் கட்சி பெண்களையும் தமிழ்நாட்டு பெண்களையும் இழிவாக பேசுவியா? அப்படின்னா நீ யார்ரா? அந்த பெரியார் சொன்ன அதே வார்த்தைக்கு சொந்தக்காரன் தானே நீயும். பெரியார் சொன்னது எல்லாம் உனக்கும் பொருந்தும் தானே. நீ எல்லாம் நல்லா பிறப்பா, நீ நல்லா பிறப்பா இருந்தால் சுய சிந்தனை இருக்கும், சரியானதை பேசுவான், தப்ப தப்புன்னு சொல்லுவான், சரியா சரின்னு சொல்லுவான். திமுக செய்யறது திராவிட அமைப்புகள் என்ன சொல்லுதோ அதை பேசிக்கிட்டு திமுக கொடுக்குற காசுக்கு குலைக்கிற நாய் நீ. நீ வந்து தமிழக பெண்களை அவமரியாதையை பேசுறது. திராவிட கழகம் என்னத்தை புடுங்கிச்சு தமிழ்நாட்டில்? சாதி ஒழிப்பு எங்கடா ஒழிஞ்சது? சாதி ஒழிப்பு என்ன ஊரில் சாதி இல்லை? எங்கே சாதியோட அடக்குமுறை இல்லை? எந்த ஊரில் சாதியோட ஏற்றத்தாழ்வு இல்லை? என் ஊரில் வந்து பாரு, பட்டியலின மக்கள் உட்காரக்கூடாதுன்றக்காண்டி நிழல் கூடையில் உட்கார்ற அந்த இதே கட்டாத வச்சிருக்கானுங்கடா ஐயோக்கிய பயல. நாம் தமிழர் கட்சியில் தாண்டா சாதி மதம் பார்க்காத எல்லா சாதியினரும் நான் போகிறது வர்றது உட்கார்றது சாப்பிட்றது அக்கா அந்த வீட்டில் இருக்கிற பெண்களை அக்கா தங்கச்சியை நினைக்கிறது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான்டா. மற்ற எந்த கட்சிக்காரன்டா சாதி பார்க்கல? குறிப்பாக அந்த திராவிடம் பெரியார் வந்து புடுங்கினாரு, சாதியை ஒழிச்சாருன்னு எவன் எந்த கட்சிக்கு எந்த சாதிக்கு இன்னைக்கு அமைப்பு இல்லை? திமுகல சாதி பார்க்காத வேட்பாளர் சீட்டு கொடுக்குறானுங்களா? திராவிடர் கழகத்தில் எவனாவது சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணியிருக்கீங்களாடா நீங்கள்? ஏன்டா பெரியாரை ஈத்து வச்சுக்கிட்டு அசிங்கப்படுத்துறீங்க? நான் வரைக்கும் பெரியாரை திட்டி பேசுகிற அளவுக்கு பெரியாரை கொண்டுட்டு வந்து நீங்கள் நிறுத்துனீங்க. பெரியாரை பேசினதை பேசினா தமிழ்நாட்டு பெண்களை பேசுவியா? உன்ன மாதிரி பேசுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? மாதிரி எவனோ கொடுக்குற காசுக்கு குலைக்கிற நாய்களா நாங்கள்? இந்த அதர்ம மனோஜ்ன்ற இந்த அயோக்கிய பையன் நாக்கு அடக்கி பெண்களை தரக்குறைவாக பேசுறது, நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக சீன்றது, இந்த மாதிரி செயலில் இறங்கி செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா கடுமையான எதிர்வினையை சந்திக்கிற மாதிரி வரும். திராவிடம் திராவிடம்னு சொல்லிக்கிட்டு தமிழர்களை இங்கே அவமதிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா இதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்க மாட்டோம் நாம் தமிழர் கட்சியினர். நன்றி.